ஒரு அருமையான ஒரு அழகான ஆலம்பச்சேரி கிராமத்தில் நம்முடைய மானாமதுரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் என் பேரன்பிற்கும் பெருமரியாதைக்கும் உரிய அப்பா ராஜாமணி அவர்களுக்கும், இந்த துண்டறிக்கையில் உள்ள அனைத்து கழக முன்னோடிகள், கழக நிர்வாகிகள் அனைவரின் பெயரையும் சொல்ல வேண்டும் என்றுதான் ஆசை. இருந்தாலும் என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய தாத்தாமார்கள் எல்லாரும் என்ன கருத்து சொல்றாங்கன்றதை கேட்கறதுக்காண்டி உட்கார்ந்துருக்கீங்க. அதனால எல்லோரிடமும் இந்த துண்டறிக்கையில் இருக்கக்கூடிய பெயர் மற்றும் பெயர்கள் இல்லாத நபர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை, அதாவது பெயர் வாசிக்காததற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். ஆண்மை சிங்கத்தின் கூட்டமார்கள் தான் இங்க உட்கார்ந்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்வா இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பற்ற முதல்வரை பற்றி பேசும்போது, அவருடைய சாதனைகளை பற்றி பேசும்போது இந்த மகளிர்லாம் இவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா கேட்கறத பார்க்கும்போது அவருடைய பிள்ளையா மகளா ரொம்ப சந்தோஷத்துல இந்த மேடையிலெல்லாம் நின்று பெண்கள் பேசுகிறோம்னு சொன்னோம்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு அரசும் அதற்கு பின்னாடி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற ஒரு முதலமைச்சர் இருக்காரு பாருங்க. அவர் இருக்கிறதுனாலதான் எங்களை போல பெண் பிள்ளைகள்லாம் மேடையில் ஏறி எப்படி சாதனைகளை ஆண்கள் விளக்கியது போல பெண்களும் பேச முடியும் என்ற ஒப்பற்ற ஒரு இதை கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா ஏன் இறுக்கமான சூழலு? அவருக்கு ஒரு மகிழ்ச்சி இல்லை. ஏன் நம்ம ஒரு முதலமைச்சராக போகிறோமே அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி இல்லை, புன்னகை இல்லை. ஏன் சொல்றேன்னா, அந்த ஆலம்பச்சேரி கிராமத்துல என்னுடைய அன்பு மக்கள்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. நம்ம வீட்டுல ஒரு பிள்ளை நல்ல மார்க் எடுத்துருச்சுன்னு வைங்க, நம்ம உடனே பக்கத்துல இருக்க வீடு, எதிர்த்த வீடு எல்லாத்தையும் போய் என் பேத்தி நிறைய மார்க் வாங்கிடுச்சுன்னு சொல்லிடுவீங்க. நிறைய மார்க்கே தெரியல, திடீர்னு ஒரு இழப்பு வருது, திடீர்னு கீழே விழுந்து இறந்து போயிடறாங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய உறவினர்களை பார்த்துக்க முடியல, ஒரு சுப நிகழ்ச்சிக்கு கூட போக முடியல. ரொம்ப நெருங்கிய சொந்தமா இருந்திருப்பாங்க, அவங்க இறந்து போயிருப்பாங்க, அவங்கள பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நோயை நம்ம வாழ்க்கையில பார்த்திருக்கவே முடியாது அந்த கொரோனா காலகட்டத்துல. அந்த நேரத்துல நம்ம முதலமைச்சர் அரியணையில் ஏறுறாருங்க. அப்ப ஒரு மனிதன் ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக, ஒரு உச்சபட்ச பதவியான முதலமைச்சராக பொறுக்கிற இருக்கிறார் பாருங்க. அப்ப ஒரு மகிழ்வில்லாத நேரத்துல அவர் காதுகளில் என்ன வந்து விழுந்து தெரியுமா? அந்த மருத்துவமனையில் படுக்கை வசதி இல்லை, அந்த மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லை, கொத்தனார் வேலைக்கு போறவங்க, சித்தாள் வேலைக்கு போறவங்க, அன்னாட வீட்டு வேலைக்கு போறவங்க, கூலி தொழிலாளியாக இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? பொது முடக்கம்னு லாக்டவுன் ஒண்ணு போட்டாங்க பாருங்க. அந்த லாக்டவுன்ல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ஒரே வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்திருந்தோம். அப்ப அன்னாட வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யறது? ஒரு பாமர மக்கள், கிராம மக்கள் என்ன செய்வாங்க?
அதை நினைத்த ஒரே மனிதன் தான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். என்ன நினைத்தார் தெரியுமா? தேர்தல் அறிக்கையிலேயே என் அன்பு மக்கள் இந்த கொரோனா என்ற உயிர்கொல்லி நோயால் சென்று அடைய வேண்டும். முக்கியமா நிறைய திட்டங்களை சொன்னாங்க. அதுல ஓரிரு திட்டங்களை நான் சொல்லுங்க. கலைஞர் உரிமை தொகை திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குல்லங்க. அதுல உரிமைங்கிற வார்த்தை, என் பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, உரிமை இல்லாத இடத்தில் நாம் இருந்தோம். இப்பொழுது உரிமை என்ற வார்த்தையை நமக்கு கொடுத்தது யார் தெரியுமா? நம்மளுடைய முதலமைச்சர். 1000 ரூபாய் அமைச்சர் இதை செய்யலைங்க. மோடியாக இருக்கட்டும், மற்ற எந்த மாநிலங்களாக இருந்தாலும் வியந்து பார்க்குது நம்மளுடைய முதலமைச்சர். எப்படி 1000 ரூபாய் பெண்களுக்கு இவர் கொடுக்கிறாரு, இவரால் எப்படி இதை கொடுத்து சாத்தியமாகுதுன்னு மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசெல்லாம் நம்மை அழிக்க நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இருந்து, அதனால் என் மக்கள் எந்த இடத்திலும் தோய்வடைந்து விடக் கூடாது என்று சொல்லி நம் முதலமைச்சர் நமக்காக மாதம் மாதம் 1000 கொடுக்கிறார்ல, அதுக்காகவாது நாம் நன்றி உணர்ச்சியோடு நம் முதலமைச்சரை என்றென்றும் வாழ்வாங்கு வாழச் செய்ய வேண்டும். அவரை மீண்டும் அரியணையில் ஏற்ற வேண்டும். இந்த ஒன்றிய பிஜேபி மோடி அரசு இருக்கு பாருங்க, நம்மளுக்கு பல நெருக்கடிகளை கொடுக்குதுங்க. நீட் தேர்வுன்னு ஒண்ண கொண்டு வந்தாங்க. அனிதான்ற ஒரு பொம்பளை பிள்ளைய அதை தற்கொலை செய்து கொள்ளல, கொலையே செஞ்சுட்டாங்க. மருத்துவர்ன்ற படிப்பை படிக்கணும்னு நினைத்த பிள்ளையை அதை நெருப்பு குழியில போட்டு மருத்துவரே ஆக முடியாம அதை கொன்று தீர்த்து அதுக்கு பின்னாடி 22 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க. ஏன்? நீட் தேர்வை நீங்க எழுதினாதான் மருத்துவராக முடியும்னு இந்த மோடி பாருங்களேன். நீங்கள் மருத்துவ படிப்பை படிக்கணுமான்னு கேட்டா பயப்படுது. வேண்டாம் வேண்டாம், நாங்க வேற துறையை எடுத்துக்கிறோம்னு சொல்லுங்க. ஏன்? நாங்கள் மருத்துவ படிப்பை எடுத்தால் எப்படியாவது நீட் தேர்வை எழுதி நம்ம தோல்வி அடைஞ்சு போயிருவோம், நம்ம தற்கொலை செய்து விடுவோமோ என்ற எண்ணத்துல மருத்துவருங்கிற கனவையே அழிச்சிட்டு வேற துறைக்கு போயிடுறாங்க. அப்ப இந்த மோடியினுடைய நோக்கம் என்ன? நம் பிள்ளைகள் இந்த ஆலம்பச்சேரி கிராமத்துல இருந்து, இதை சுற்று வட்டார கிராமத்துல இருந்து, ஒரு பாமர கிராமத்துல இருந்து ஒரு கடைக்கோடி பிள்ளை கூட மருத்துவரா ஆகக்கூடாது. மேல இருந்து ஹிந்தி பேசிக்கிட்டு வராங்க பாருங்க. இன்னைக்கு பேங்க்ல போய் உட்கார்ந்தாலும் நமக்கு புரிய மாட்டேது என்ன பேசுறாங்கன்றது. அது மாதிரி ஹிந்தியை பேசிக்கொண்டு அந்த வடக்குல இருந்து வர்றவங்க மட்டும்தான் எல்லா துறையிலும் முன்னேறணும். நிறைய பேர் இறந்து போனாங்கல்ல, இப்ப தமிழ் மொழியை அழிச்சிடுறோம் அப்படின்னு வர்றாங்க. என்னுடைய ஆத்தாமார்கள்லாம் இங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஆலம்பச்சேரி கிராமத்துல யாராவது ஒரு மனிதர் வயதில் முதிர்ந்தவரோ இல்ல அம்மாவோ யாரோ இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம காலையிலிருந்து அவரினுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் என்னென்னலாம் செஞ்சாரு, இந்த ஊருக்கு என்ன உதவி செஞ்சாரு, கணவன் மனைவியா எப்படி அன்பா இருந்தாங்க, எப்படி பிள்ளைகளை காப்பாற்றினாருன்னு சொல்லி எங்க ஆத்தாலாம் இங்க உட்கார்ந்துருக்காங்க. அவரை ஒப்பாரின்னு ஒரு பாட்டு பாடுவாங்க பாருங்க. எனக்கு தெரியாது, எனக்கு வயதில் மூத்தவர்கள்லாம் இங்க உட்கார்ந்துருக்கீங்க. ஒப்பாரின்னு ஒரு பாடல் தமிழ்ல பாடுவீங்க. அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அதனுடைய மொழியை அழிச்சிட்டோம்னா ஒண்ணும் இல்லாம ஆயிடும். அப்ப தமிழ் மொழியை அழித்து விடலாம்ன்ற நோக்கத்தை இந்த மோடி கொண்டு வருகிறார். சிலிண்டர் விலை இன்னைக்கு 450ல இருந்து 1200க்கு போயிடுச்சு. 450 இருக்கும் பொழுது மகிழ்வாக வாங்கணும். இன்னைக்கு சிலிண்டர் காலை நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு அப்ப அவரை யாரு கை சேர்த்து வலு சேர்த்து தூக்கி விடணும்? இந்த ஆலம்பச்சேரி கிராமத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இந்த நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மோடி அரசு நம்மளோட 22 நமக்கு திருக்குறள் இருக்கு, அகநானூறு இருக்கு, புறநானூறு இருக்கு, பதிற்றுப்பத்து இருக்கு, பரிபாடல் இருக்கு, எட்டு தொகை இருக்கிறது. இது போன்ற நூல்லாம் இந்த தமிழ்ல இருக்கு. ஒப்பாரி கூட தமிழில் இவ்வளவு அழகாக பாடுகிறார்கள் என்று இந்த தமிழை அழிச்சிட்டோம்னா இந்த நாட்டை அழிச்சிடலான்ற அரசு பள்ளியிலேயா படிக்குது அப்படின்னு ஒரு ஏளனமா பேசிக் கொண்டிருக்கும் போது இன்னைக்கு அரசு பள்ளினா இது வறுமையினுடைய அடையாளம் இல்ல, பெருமையினுடைய அடையாளம் சொல்லி இன்னைக்கு அரசு பள்ளியில சாரசாரையா பிள்ளைகளினுடைய எண்ணிக்கை போகுது. முன்னாடி அரசு பள்ளியில சேர்க்கிறோம்னா நம்மளோட கூலி வேலை பார்க்கறவங்க கூட எல்லாத்தையும் வித்துட்டு தனியார் பள்ளியில கொண்டு போய் நம்ம பிள்ளைய பெருமைக்கு சேர்ப்போம். ஆனா இன்னைக்கு அந்த அரசு பள்ளியில் ஏன் பிள்ளைகள் சேர்கிறார் தெரியுமா? காலை சிற்றுண்டி திட்டத்தை கொடுக்கிறார். நம்மளுடைய மக்கள் எல்லாம் காலையில விறகு வெட்ட போறாங்க, கம்மா வேலைக்கு போறாங்க, ஏதாவது பக்கத்துல அக்கம் பக்கத்துல போய் வேலை பார்க்க போறாங்கன்னா காலையில என்னுடைய மகளிர் சோர்வடைந்து விடக்கூடாது, காலையில பிள்ளைக்கு சாப்பாடு செய்ய கூட நேரம் இருக்காது, நீ சென்று படி, நான் உனக்கு தகப்பனாக இருக்கிறேன், தாத்தாவாக இருக்கிறேன், நீ போய் படி, நான் உனக்கு காலையில சாப்பாடு தர்றேன்னு சொல்லி எந்த முதலமைச்சர் வாங்கன்னு சொல்லிடுவோம், உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிடுவோம். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் சமூகம் வந்து ஒரு விருந்தோம்பலை தந்தது நம்மளுடைய சமூகம். ஆனால் இந்த தினமலர்ன்ற ஒரு நாளிதழ் நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளுடைய முதல்வர் காலை சிற்றுண்டி திட்டத்தை கொடுத்ததுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அவரை பார்க்கும் பொழுது 72 வயதா முதுமையான ஒரு நபரான் என்று பார்க்கும்போது நினைக்கவே முடியல. ஏன்னு சொன்னா காலையில் இருந்து இரவு வரை அவர் ஓயாது உறங்காது ஆண்களை விட பெண்களுக்குத்தான் அதிக திட்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னு சொன்னா ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி எல்லாம் முன்னேறி போய்விடும் சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மனிதரை 72 வயது அகவைன்னு சொல்றாங்க. நேருக்கு நேராக நான் சந்திக்கும் பொழுது நான் வாழ்த்துக்களை பெற்றுவிட்டு என்னிடம் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன தெரியுமா? அந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கழக பணி சிறக்க வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு அவர் உயிரோடு நம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட சித்தாந்தம் இத்தோடு நின்றுவிடக் கூடாது. இளைய தலைமுறை பிள்ளைகள் பட்டி தொட்டி எங்கும் துணை முதல்வருக்கு ஒப்புதலையாக இருந்து கொண்டு நீங்கள் எல்லா இடத்திலும் நம் சித்தாந்தத்தை கொண்டு வரை என் அன்பு மக்கள், ஆலம்பச்சேரி கிராம மக்கள், சுற்று வட்டார மக்கள் ஒருபோதும் நாம் கைவிட விட்ட கூடாது. இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களெல்லாம் துரத்தி அடிக்கணும். ஊர்ந்து போய் தவழ்ந்து போய் அந்த அம்மா காலுக்கு கீழே போய் அதுலயும் துரோகம் செய்து விட்டு இப்ப அமித்ஷாக்கு பக்கத்துல பயந்து போய் கை கட்டி நின்று கொண்டிருக்கிறார், உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்ன சாதிக்க போறாங்க அவங்க?
என்ன சாதிக்க போகிறார்கள்? ஒன்றுமே கிடையாது. அவருடைய ஆட்சி காலத்தில் இன்னைக்கு ஒரு அருமையான தீர்ப்பு வந்திருக்கு. இதே எடப்பாடி ஆட்சி வரையும் போது 9 பேர் சேர்ந்து ஒரு பிள்ளையை பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். அண்ணா என்னை விட்டுவிடுங்கள், அண்ணா என்னை விட்டுவிடுங்கள் கதறிச்சு. இன்னைக்கு தொலைக்காட்சி பெட்டியில நீங்க அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்று அதற்கான தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை. அந்த பிள்ளை எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சிருந்தா இந்த எடப்பாடி ஆட்சி காலத்துல அப்படிப்பட்ட ஒரு செயல் நடந்தது. அண்ணன் சொன்ன மாதிரி ஸ்டெர்லைட்னு ஒரு போராட்டம் நடந்துச்சு. இதெல்லாம் எப்ப? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருக்கும் போது ஸ்டெர்லைட்னு ஒரு போராட்டம் தூத்துக்குடியிலங்க. இந்த ஸ்டெர்லைட்னு ஒரு ஆலை இருக்கு. அதுல இருந்து ஒரு கழிவு நச்சு ஒரு வாயு வந்து வந்துகிட்டே இருக்கும். அது பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல அந்த கிராமத்துல இருக்க மக்களுக்கு வந்து ஒரே தலைவலிய, கர்ப்பப்பை புற்றுநோய், பெண்களுக்கு குழந்தை பிறக்காது, இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி. அப்ப போய்கொண்டிருக்கும் பொழுது 13 பேரை எந்த ஒரு அமைதி ஆரவாரமும் இல்லாம அமைதியாக எங்களுடைய கிராமத்தை காப்பாற்றணும், எங்க பிள்ளைகள்லாம் பாதி பேர் முடியாம இருக்குன்னு சொல்லி போனவங்களை வாயிலேயே ஒரு பொம்பளை பிள்ளைய சுட்டு கொண்டாங்க. வாயிலே கோஷம் போட்டுச்சு முன்னாடி நின்று, இதை மூடுங்கன்னு சொல்லி கோஷம் போட்ட பிள்ளையை வாயிலேயே குண்டை திட்டம். நீனும் 6வதுல இருந்து 12வது வரை அரசு பள்ளியில படிக்கிறியா, நீனும் கல்லூரியில போய் உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் என்று நம்மளுடைய முதலமைச்சர் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்க ஒரு பிள்ளை ஏதோ ஒண்ணு பேசிட்டு கடந்து போறேன் தயவு செய்து நினைக்காதீர்கள். நாளைய தலைமுறையை காக்க வேண்டியது பிறகு பாடுவதாக நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன் பாடக்கூடிய ஒரே முதலமைச்சராக நமது முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அதனால அவருடைய கையை வலு சேர்க்க வேண்டிய காலம் இது. நம் பிள்ளைகளுக்கு கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டாங்க. மேல உட்கார்ந்துகிட்டு இந்த ஒன்றிய அரசு எப்படியாவது நம்மை காலி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்ப அதை போய் நீங்கள் அழுத்தும் பொழுது உங்கள் ஞாபகத்திற்கு என்ன வர வேண்டும் தெரியுமா? இந்த ஒன்றிய மோடி அரசு அனிதா போன்ற பிள்ளைகளை காவு வாங்கிச்சு பாருங்க, மருத்துவர் ஆக முடியாம, அது ஞாபகத்துக்கு வரணும். ரெண்டாவது, இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி பொள்ளாச்சியில இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குல்ல, அந்த 9 பேர் பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுது விடுங்கள் அண்ணா, விடுங்கள் அண்ணா அந்த பிள்ளை கத்துச்சு பாருங்க, அது உங்க ஞாபகத்துக்கு வரணும். இன்னும் நாசகர திட்டம் நிறைய எடப்பாடி கையெழுத்து போட்டாங்க இவங்களுக்கு, அது பூரா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். இதெல்லாம் ஞாபகத்திற்கு வந்து என் அன்பு மக்கள், ஆலம்பச்சேரி வாழ் பொதுமக்கள், நாளைய தலைமுறை நம்மோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும். எந்த ஒரு கலவரமும் இல்லாமல் நம் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் நினைத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் யாரை வேட்பாளராக நினைக்கிறாலும் நமது முதலமைச்சர் தான் வேட்பாளராக இருக்கிறார் என்று கருதி நீங்கள் நம்முடைய உதயசூரியன் மற்றும் கூட்டணி கட்சி தோழர்களுக்கு தைரியமாக திராணியோடு நம்மளுடைய இருவர்ண கொடி கருப்பு சிவப்பு, கருப்பு கொடியை பெரியார் கையில் ஏந்தினார், சிவப்பு கொடியை பாட்டாளி வர்க்க மக்களுக்காக மார்க்ஸ் கையில் எடுத்தாங்க. ஏறி நாங்கள் பேசுகிறோம் என்று சொன்னால் அப்பாவாக அரணாக என் பின்னால் அவர் இருப்பதாக நான் நினைத்துக் கொண்டு நான் பேசுகிறேன். அதுபோல என் பிள்ளைகளுக்கும் அவர் தகப்பனாக, தந்தையாக, தாத்தாவாக இருந்தாலும் சரி, அவர் அரணாக ஆசானாக நம்மோடு இருக்கிறார். அவருடைய ஒரு கை இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய கை.